தூத்துக்குடி மாவட்டம் சாண்டி கல்வி நிறுவனம் சார்பில் kandha sashti திருவிழாவை முன்னிட்டு சுமார் 27 ஆண்டு காலமாக சஷ்டி திருவிழாவிற்கு வரும் பக்தர்களுக்கு சஷ்டி திருவிழா முடியும் வரை சமபந்தி உணவும் 3 வேளையும் சாதுக்கள் பக்தர்கள் தங்குவதற்கு இடமும் எந்த எதிர்பார்ப்புமின்றி மனமுவர்ந்து செய்து கொண்டிருக்கும் ஐயா சாண்டி செல்வராஜ், திருமதி பாப்பா அம்மாள் ஆகியோருக்கு வீரவநல்லூர் பக்தர்கள் குழு அருள்ஜோதி விநாயகர் அன்னதான கமிட்டியினர் மற்றும் சஷ்டி திருவிழாவிற்கு வருகை தந்த பக்தர்கள் அனைவரும் தங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். இந்த தொண்டு வாழையடி வாழையாக வளர்ந்து தொடர்ந்து நடைபெற வேண்டும் என அவர்கள் இறைவனை பிரார்த்தனை செய்தனர்.
செந்தில் நாதனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, ஆறுமுகனுக்கு, சண்முகருக்கு, ஆறு படையோனுக்கு, tiruchendur murugan உக்கு, தேவர் கொடியோனுக்கு, வேலனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, மயில் வாகனனுக்கு, வள்ளி தெய்வான சேனாதிபதிக்கு, அன்னதான பிரபுக்கு. ஐயா, இந்த விழா சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. நடக்கணும், இன்னும் நடக்கணும். எல்லோரும் சிறப்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். ஒரு பிடி சாதம் சாப்பிட்டாலும் சந்தோஷமா சாப்பிடணும், நல்ல சாப்பாடா இருக்கணும், நல்ல அருமையா இருக்கணும், இறைவன் அருள் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு இது பல ஆண்டுகளா செய்து வர்றாங்க. ஆகா இருந்தாலும் அவர் தனி மனிதனா செய்யறாருனாலும் அவருக்குள்ள இருந்து ஒரு வேலை செயல்படுது. சாது சன்னியாசிகளுக்கு அவர் செய்யக்கூடியது மட்டுமல்ல, எங்க இருந்து போனாலும் பரதேசியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, அவரை கூப்பிட்டு நின்று அவருக்கு செஞ்சு அவரை கூப்பிட்டு அதாவது ஜடையுடைய ஜடாதாரிகளை கூப்பிட்டது மட்டுமில்ல.
வேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவருக்கு, சண்முகநாதனுக்கு, பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகளுக்கு,
பாலகணபதி சுவாமிகளுக்கு, தங்கவேல் சுவாமிகளுக்கு, வானூர் சுவாமிகளுக்கு, அருணகிரி பெருமானுக்கு, நாகராஜ சுவாமிகளுக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கார்த்திகேயனுக்கு, செந்தில் நாதனுக்கு, செந்தில் நாதனுக்கு, தேவர் கொடியோனுக்கு, வேலுக்கு, மயிலுக்கு, ஆறுமுகனுக்கு, சண்முகநாதனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, செந்தில் நாதனுக்கு, வேலுக்கு, மயிலுக்கு. ஐயப்பசாமிக்கு போடுங்க. ஐயப்பசாமி குருநாதருக்கு போடுங்க. பாலகணேச சாமி எல்லாம் காட்டிட்டு அப்படியே இப்படி திருப்பிடுங்க. அந்த ஒளியை காட்டுங்க. அப்படியே வாங்க, இங்க பாருங்க, அப்படியே வாங்க. அதான் அதான் ரைட், போதும், அது போதும் சாமி. இதை வச்சு நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, வளர்ச்சி அடையும். எல்லாரும் சொல்லுங்க வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த காரியம் நடக்கணும். அவங்களும் தீர்க்காயுசா தீர்க்க சுமலியா பேரும் புகழும் சீரும் சிறப்பும் செல்வாக்கும் சொல்வாக்கா இருந்து உலகத்துக்கு எடுத்து காட்டா இந்த சபை கூடின மாதிரி எப்பயுமே கூடி அருகு போல தளைஞ்சு ஆலமரம் போல விழுது விட்டு வாழையடி வாழையா வம்சம் வளர்ந்து குருதாசன் சொன்ன மாதிரியே மலை போல வளர்ந்து 5 மாடி கட்டடமாகி சாது சன்னியாசிகள் வந்து தங்குற மாதிரி இந்த மாதிரி ஞானத்தை கொண்டு வந்து ஞான குழந்தைகளா பிறந்த குழந்தைகள்லாம் வந்து இந்த தொண்டு செய்ய வந்திருக்கணும். அன்னதான பிரபுக்கு, அன்னதான பிரபுக்கு, மயூரி நாதருக்கு, மயூரி நாதருக்கு, மயில் வாகனனுக்கு, தேவர் கொடியனுக்கு, வேலுக்கு, மயிலுக்கு, தண்டாயுதபாணிக்கு, ஆறுமுகனுக்கு, கந்தனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, tiruchendur murugan உக்கு, அன்னதான பிரியருக்கு, பாலாபிஷேக பிரியருக்கு, தண்டாயுதபாணிக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேல்முருகனுக்கு. வேலவா. அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா. இந்த tiruchendur murugan ஒரு விசேஷமான முருகன். 6 படையில் tiruchendur murugan ஒரு அசுரனை அழிக்கக்கூட, அப்பா கூட அசுரன் எதிரியை கூட அழிக்காமல் வேலு மயில் ஆக்கின மாதிரி சேவர் கொடி ஆக்கின இடம் இந்த இடம். எதிரியை கூட எதிரியாக நினைக்காம தன்னை கூட்டு வச்சுக்கிட்டார் இடம். ஒரு அருமையான தவம் பண்ணக்கூடிய இடம், பஞ்சலிங்கத்தை வணங்கக்கூடிய இடம். காலத்தால் வேறு மாதிரி இருந்தது, ஏகப்பட்ட இடம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. கடலோரத்தில் வந்து தவம் இருந்து எனக்கு தெரிஞ்சு நீண்ட காலமாக பெரிய தொண்டு செய்கிறாங்க. சாண்டி நிறுவனம்னு சொல்லி ஒரு கல்வி குழுமம் வச்சு காலேஜ் எல்லாமே இருக்குது, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் நடக்குது. நிறையா சாதுக்கள் சன்னியாசிகளுக்கு எங்கள் ரோட்டில் போனவங்களெல்லாம் கூப்பிட்டு அன்னதானம் பண்ணி வஸ்திரதானம் பண்ணி அவங்களுக்கு போகிற செலவு வழி செலவு முதற்கொண்டு கொடுத்து எந்த தேசத்துக்கு போகிறாங்க அத்தனை பேர் கொடுக்குறாரு. என்னென்ன உதவி செய்யணுமோ சொல்ல முடியாத அளவுக்கு செய்கிறாரு. அடிபட்டவங்க போனவங்க வந்தவங்க கேட்டவங்களுக்கு கண்ணால் பார்த்தவங்களுக்கு கொடுத்துருவார். ஆனால் அன்பே சிவம் சொல்கிற மாதிரி அவர் அன்பு காட்டக்கூடிய ஒரே காரணத்தால தான் நம்ம வந்து உட்காந்துருக்கோம் ஐயா.
எனக்கு தெரிஞ்சு திருச்செந்தூரில் வந்து அன்னதானம் போட்டதில் இந்த வாழைப்பழ தாறு வந்து தார் தாராக வந்து தொங்கும், துணிமணி தொங்கும். சாண்டிக்கிட்ட போனால் எல்லாம் கிடைக்குமான்னு வருவாங்க. எல்லாருக்கும் 1000 2000 5000 கொடுத்து துணிமணி கொடுத்து மரியாதை பண்ணி அனுப்புவார். யார் ரொம்ப இதாக இருக்காங்களோ அவங்கள கூட்டு வருவார், பிடிச்சவங்கள கூட்டு வருவார். எல்லாரும் வரவே முடியாது. அவருக்கு மனசுக்கு பிடிச்சபடி கூப்பிடுவார். அப்புறமேல யோசிப்பார், சத்தம் போடுவார்னு சொல்லுவார். ஆனால் உண்மையிலேயே அவர்கிட்ட இருக்கிற வேகம் அப்படி ஒரு விவேகம். இன்றைக்கி இவ்வளோ தூரம் பேச விட்டுருக்காருன்னா அவர் உள்ளத்துக்குள்ளது அருகு போல் தளைஞ்சு ஆலமரம் போல் விழுது வாழ விட்டு வாழையடி வாழையாக வம்சம் வளரணும்னு ஆசை. இந்த இடத்த கஷ்டப்பட்டு வாங்கினாங்க. நிறைய இடத்துல வாங்கியிருக்கார், சென்னையில் இருக்க எல்லாம் செஞ்சாங்க. தனக்குன்னு செய்யாமல் சாது சன்னியாசிகள் இந்த இடத்த வந்து அன்னதானம் சாப்பிட்டு போகணும். வருஷத்தை 10 நாள் எந்த பிள்ளைகளும் கஷ்டப்படாது, எந்த சாதுக்களோ சன்னியாசி கஷ்டப்படக்கூடாது. நல்லவர்கள் வந்து செஞ்சு மன நொந்து எவ்வளோ பேர் இருக்காங்க, இருந்தும் இல்லாமல் இருக்கிறவங்களாம் சமமாக வந்து இங்கே பூஜை வழிபாடு பண்ணணும். ஐயாவோட அவருடைய இதுக்கு அவர் சொன்னதுக்காக இந்த kandha sashti kavasam படிக்கணும்னு சொல்கிறக்கா அவங்க வந்து அந்தந்த ஏரியாவில் சென்னையிலேருந்து வர்றாங்க, ஈரோட்லேருந்து வர்றாங்க, இன்னும் எந்தெந்த ஊர் எங்கேயோ இருக்கிறவங்களாம் வந்து மதுரை குரூப் நிறையா பேர் வந்து உதவி செஞ்சு இந்த பக்தர்கள் ஒன்று கூடி அன்னதானம் நடத்தி இந்த முருகனை பற்றி சொல்லி உலகமெங்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நீங்கள் மயூரி டிவின்னு சொன்னால் எனக்கு சந்தோஷம். காலையில் மயில் வாகனத்தை காட்சி அளித்தார். மண்ணில் வந்து லிங்கம் செய்யும்போது வேலு மயில் தான் வந்துச்சு. முருகன் மேலே வந்தார். சித்தர் ரூபத்தில் எல்லாருமே வந்தாங்க. இதை காட்டக்கூடியதுக்கு ஒரு உரிமைக்கு வந்து இப்படி தான் ஐயா சாது சன்னியாசிகளுக்கு செய்யணும். அவர்களுடைய சாபம் வாங்கக்கூடாது. பெரியவங்க தாழ்ந்தவங்க எல்லாம் இல்லை, எல்லாருக்கும் ஒரு தடவை யாரையுமே தனிப்பட்ட முறையாக செய்யாமல் எல்லாருக்கும் ஒரு பந்தி சமபந்தி வச்சு சாப்பாடு ஆக்கிட்டு இருக்காரு. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய குடும்பமும் அவர் பேரன் பிள்ளைகளும் அருகு போல தளைஞ்சி ஆலமரம் போல விழுது விட்டு வாழையடி வாழையாக வம்சம் வளரணும். இந்த இடம் 5 மாடி கட்டடம் ஆகி தர்மசாலையாக நடக்கணும். இந்த 10 நாள் விழான்னு நடத்தணும். இந்த முருகனுக்கு தான் சொந்தம். tiruchendur murugan பிள்ளை அந்த வம்சங்கள் நல்லா இருக்கணும் ஐயா. சாண்டி நிறுவன குடும்பம் நல்லா இருந்து உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அன்னதான பிறவுக்கு, அன்னதான பிறவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, சிவபால சுப்பிரமணியனுக்கு. ஐயா நேற்று கூட வந்து 5000 புக்கு வந்து வெளியிடுறேன்னு சொல்லி இந்த வச்சுருக்காங்க. யாருக்கா யார் கொண்டு போக போகிறாங்க? எதுவுமே கிடையாது. நாளை என்பது போய் இருக்க வரைக்கும் ஆனந்தமாக இருக்கணும். சிரிச்ச முகத்தோடு இருக்கணும். அன்பே சிவம், அன்பே சிவம். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஐயா, தூத்துக்குடி சாண்டி கல்வி நிறுவனத்தின் நிறுவனர் மதிப்பிற்குரிய ஐயா செல்வராஜ் ஐயா அவர்கள் பசுமை சித்தர் சாமி சொன்னபடி எந்தவித தாழ்வு மனப்பான்மையும் இல்லாமல் சாதுக்களுக்கும் வந்து சென்ற பக்தர்களுக்கும் ஒரு 25 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த பணியை யாருடைய தயவும் இல்லாமல் இறைவன் அருளால் இந்த புண்ணிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் அவர்களோடு இந்த பணியை செய்வதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் அருள் ஜோதி விநாயகர் அன்னதான கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அருள் ஜோதி விநாயகர் அன்னதான கமிட்டிக்கு ஐயா ஆண்டாண்டு காலம் செய்து வரும் உதவி வெளியில் யாருக்கும் தெரியாது. எந்த விதத்திலும் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ள மாட்டார். இன்றுதான் எங்கள் வாழ்நாளிலே அவரை முதல் முதலில் இந்த இதில் உட்கார்ந்து இப்படி பேட்டி கொடுப்பதற்கு சம்மதம் கொடுத்துள்ளார். அதற்கு இந்த tiruchendur murugan க்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா செய்யும் பணி எத்தனையோ குடும்பங்கள் அவளை வைத்து பிழைத்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ குழந்தைகள் படித்து இந்த உலகிற்கு முன்மாதிரியாக அந்த கல்லூரியில் படித்து வளர்ந்து ஐயாவுக்கு பேரும் பெருமையும் சேர்த்து கொண்டிருக்கின்றது. இந்த கல்வி நிறுவனம் மட்டுமல்ல, அவர் செய்து வருகின்ற அரும் தொண்டுகள் அனைத்தும் எந்த தொய்வுமின்றி இதுபோல் மேலும் மேலும் வளர்ந்து இந்த இடத்தில் வந்து சென்றவர்கள் யாரும் எந்த மனமும் குறைவு இன்றி அவர் மனம் போல் செல்வதற்கு இறைவனோட அருள் அவருக்கு என்றும் இருக்கும் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு வந்து சென்ற அனைவருக்கும், இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும், எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நெல்லை மயூரு டிவி அன்பர்கள், நிறுவனர்கள், பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
tiruchendur murugan க்கு, சாண்டி வளாகத்துக்கு அரோகர். அன்பால் பண்பால் பாசத்தால் உன்பால் கொண்ட நட்பால் பெற்ற தாய் தகப்பனாகிய அம்மையப்பன் இல்லமாகிய அம்மையப்பனுக்கு அன்பால் உவந்தேன் ஒரு கவிதை. நீர் கண்டிக்க நல்ல கை, சிந்திக்க சிறந்த சிந்தை, வழிபட நல்ல கடவுள், வணங்குவேன் உம்மை தினமும். எங்களை ஊட்டி வளர்த்த தாய்ப்பால் மட்டுமல்ல, பக்திப்பால் அன்பால் எங்கள் அனைவரையும் நாங்கள் சென்னையிலிருந்தும் ஈரோடிலிருந்தும் கோயம்புத்தூரிலிருந்தும் வெளி ஊர்களிலிருந்தும் இங்கு வந்து தங்கியிருக்கிறோம். எங்களுக்கு அண்ணா ஒரு இடத்தில் கோயிலுக்கு சென்றால் பக்தி மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இங்கு பக்தியும் கிடைக்கும், அன்னதானமும் கிடைக்கும், உணவு கிடைக்கும், நல்ல சிறந்த பாட்டுக்கள், பக்தி பாடல்கள் அனைத்தும் இங்கு கிடைக்கும்.
இந்த திருச்செந்தூரிலே இந்த மாதிரி ஒரு இடத்த பார்க்கவே முடியாது. பக்கத்தில் இடம் கிடைச்சா எல்லாரும் லாட்ஜு கட்டி வாடகைக்கு விடுறாங்க. ஆனால் இருக்கிற இடத்த ஐயா எங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்து எங்களை தாய் தந்தை போல எங்களுக்கெல்லாம் அம்மா அப்பா இல்லை. நாங்கள்லாம் ஒவ்வொரு வருஷமும் இந்த ஒரு 8 நாளும் ஒரு தாய் தந்தை வீட்டில் இருக்கிற போல தான் இருந்துட்டு போகிறோம். போன தடவை அது சொன்னேன், இது சாப்பாட்டு கூடம் அல்ல, இது ஒரு சமுதாய கூடம் என்றேன். இன்று அது சமுதாய கூடமாக மாறியது. இன்னும் இது கல்யாண கூடமாக மாறும். இன்னும் பல அடுக்கு மாடிகள் கட்டி இன்னும் வரும். அத்தனை பக்தர்களுக்கும் இங்கே இடம் கொடுத்து வாழையடி வாழையாக வந்த திருமரபு கூட்டமெல்லாம் என்று வள்ளல் பெருமான் சொன்னார். வாழையடி வாழையாக சாண்டியாவுடைய மரபுகள் எல்லாம் தழைத்து ஓங்க வேண்டும். ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி பல்லாண்டு பல்லாண்டு பல நூற்றாண்டு வாழ வேண்டும். தீர்க்க ஆயுசும் திருவருளும் நோயற்ற வாழும் நுவலரு கீர்த்தியும் சிவ திகழ் ஞான அருளும் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க. எங்கள் சைதாப்பேட்டையில் உள்ள அனைவர், நான் 15 வருஷமாக வரேன், 15 வருடமாக இங்கு வந்து கொண்டிருக்கிறோம், எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இத்தனை அறங்களுக்கும் தர்மத்திற்கும் பக்திற்கும் பக்தி வளத்திற்கும் காரணமாக இருக்கும் ஐயாவுடைய மனைவி அம்மா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அவங்களுக்கு பெரும் நன்றியை சொல்ல வேண்டும். மிக்க நன்றி.
எண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதோர் குறைவும் இல்லையே. கண்ணில் நல்ல தோறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. வாழ்க வளமுடன். பெருந்தகை இருந்ததே. வாழ்க வளமுடன். எல்லாவித நலன்களும் பெற்று சீரோடும் சிறப்போடும் இந்த தொண்டுகள் வந்து பல வகையாக பெருகி நல்லா எல்லோரையும் ஆதரித்து எவ்வளோ இது பண்ணுறவருக்கு ரொம்ப இறைவன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும். இன்னும் நல்ல நல்லா வளர்ந்து வரணும்னு எங்களுடைய ஆசையை சொல்லி வாழ்த்துகிறேன். வணக்கம்.
வறுமையுறார் மனை மக்கள் பொன் பொருள்
நன்மனை மக்கள் பொன் பூ நாள் இடம் புகழ் மோதம் பெறுவர் நீ நாமம் கருதுகின்றோர் ஒற்றை கண்ணுதன்பால் மானார்வ முற்ற மயிலே வடிவுடை மாணிக்கமே அருட்பெருஞ்சோதி
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே வள்ளல் திருமலரடி வாழ்க வாழ்க.
திருவடிக்கு சரணம் சரணம் சரணம். வாழ்க, இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ கொல்லா.
பாலகுனி சுவாமிகளுடைய அருள் ஆசிரியனும் 1978 இங்கே பாராயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஐயா நம்ம சாண்டி ஐயா அவங்க வந்து 1991 அவங்களுடைய தொடர்பு எங்களுக்கு கிடைச்சது. 1991 கிடைச்சதும் இந்த இடம் வாங்கி அதில் முதல் குடிசையாக போட்டு அதிலிருந்து தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வந்து இப்போ இந்த அளவுக்கு மிக சிறப்பாக நடந்து கொண்டு வருகின்றது. சுமார் ஒரு 60-70 பேர் ஈரோட்டிலிருந்து நாகராஜன் அவருடைய தலைமையிலும் சென்னையிலிருந்தும் பூந்தமல்லியிலிருந்தும் மற்ற எல்லா இடத்திலிருந்தும் சாத்தாங்குளத்திலிருந்தும் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் மேலே வந்து தினமும் காலையும் மாலையும் இங்கே பூஜை நடத்துகிறோம். கடைசி 7வது நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் மறுநாள் இங்கே அன்னதானம் நடக்கும். அங்கே வந்து கிட்டத்தட்ட 150 பேர் மேலே அங்கே வந்து இங்கே தினமும் இங்கே இந்த அந்த அன்னதானத்துக்கு எல்லோரும் வந்து அன்னம் பாலிப்பாங்க ஐயா அவங்க. இது வரைக்கும் வந்து இங்கே ஒரு நயபசு இங்கே எதுவும் வாங்க மாட்டாங்க. அவங்களுடைய சொந்த செலவிலே எல்லாமே இந்த 6 நாள் sashti விரதத்தையும் அவங்க சொந்த செலவிலே செய்துட்டு வராங்க. செல்வந்தர்கள் எல்லாம் இருக்கிறாங்க உலகத்தில். அவர் ஐயா எங்கள் செல்வராஜ செல்வந்தர் வந்து ஒரு இலக்கணம் படித்தவர். செல்வந்தர்களுக்கு வந்து தொடர்பு பார்த்திங்கன்னா எல்லாரும் உறவினர்கள் மற்றவங்களாம் இருப்பாங்க. இவருக்கு அப்படியே கிடையாது. இவருக்கு இந்த செல்வந்தருக்கு சாதுக்கள் தான், அடியார்கள் தான் அவருக்கு உறவினர்கள். எப்பவும் பார்த்தாலும் அவருக்கு கூட சாதுக்கள் தான் அவர் கூட இருப்பாங்க ஒழிய அடியார்கள் சாதுக்கள் தான் இருப்பாங்க. உறவினர்கள் யார் இது யாருன்னு கூட அப்படி தெரியாமல் அப்படி எல்லாமே அவருடைய வாழ்நாள் ஃபுல்லவே இறைவனுடைய வழிபாடும் எங்கே சென்றாலும் இறைவன் வழிபாடு தான் அவருக்கு. பல திருப்பணிகள் செய்து கொண்டு வந்து இருக்கிறார். அவர் நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்துடனும் வாழணும் என்று நாங்கள் எல்லாரும் மனப்பூர்வமாக வாழ்த்துக்கிறோம். இங்கே வந்து முதல் சின்ன குடிசையாக இருந்தது, மேலே மேலே இப்போ இந்த அளவுக்கு வந்ததுன்னா அவர் முயற்சி தான். அவர் எந்த காலத்திலும் சரி, எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, யாருக்கும் அது தெரியாது. அது அடியார்களுடைய உள்ளந்தான் அவருக்கு. அடியார்கள் யாரும் சின்ன எந்த கஷ்டமும் படக்கூடாது. இந்த 6 நாள் sashti விரதத்தில் வந்து யாருங்க எந்த துன்பங்களும் வரக்கூடாது. உடனே அவர் வந்து எந்த தண்ணி வசதி இருந்தாலும் சரி, மின்சார வசதி இருந்தாலும் சரி, எதுவும் குறையிருந்தால் உடனே வந்து இங்கே இருந்து பக்கத்துலேருந்து உடனே செய்து அந்த அளவுக்கு வசதி செய்து தராங்க. வேறு எங்கேயுமே கிடையாது. இங்கே லட்சக்கணக்கான ஜனங்க வராங்க tiruchendur சஷ்டிக்கு. ஆனால் இங்கே வந்து ஒரு புனிதமான இடம் எங்கேயுமே கிடைக்காது. 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட அங்கே வந்து பல பேர் தங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு 25 வருஷமாக புனிதமான இடம், வேறு யாரும் இங்கே தங்க முடியாது. அடியார்கள் sashti விரதத்து வரவும் தான் இங்கே தங்க முடியும், மற்ற யாரும் இங்கே தங்க முடியாது. அப்படி ஒரு நிலையான ஒரு இடம் வந்து எங்களுக்கு அமைச்சு கொடுத்துக்கிறாங்க ஐயா செல்வராஜ் அவர்கள். இதுவரை எங்கேயும் பார்க்க முடியாது. செல்வந்தர்கள் இருந்து நான் பலமுறை அடியான்னு சொல்கிறேன். செல்வந்தர்கள் இதுபோல் எந்த செல்வந்தர் இதுபோல் அடியான் நான் பார்த்தது என்னோட வயசில். அப்படி ஒரு ஆன்மீகத்திலையும் பக்தியிலையும் அவர்களும் அவர்கள் மனைவி அவர் துணைவியார் கூட அவங்க துணிவேறும் சொல்ல முடியாது, எந்த ஆடம்பரமும் இல்லாமல் ரொம்ப பணிவாக தான் இருப்பாங்க. அப்படி அந்த அளவுக்கு இறைவன் அவருடைய அனுகிரகம் கிடைச்சிருக்கு. மேலும் மேலும் பல நூற்றாண்டுகள் வாழணும், அவருக்கு வாரிசார்கள் நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வதற்கு இருக்கணும் என்று மனமாற வாழ்த்தி வணங்குகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
ஓம் ஏகதந்தாய வித்மிகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரச்சோதயாதே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் கங் கங் கணபதியே வரவரத சர்வதேவி வஸ்மான் வஸ்மான் சுவாகா. ஓம் லக்ஷ்மி கணபதியே வரவரத கண்ட மகாகாய சூரியகோடி நமோ நமஸ்துதே. ஆனந்த தூதி ஓம் நீராஞ்சனம் புஷ்பாஞ்சலி தாம்பூலம் சமர்ப்பயாமி.
அருவம் ஒரு நான்காகி உருவம் ஒரு நான்காகி அவை இரண்டும் அறிவில்ல உணர்வும் ஒன்றாகி முத்திரமும் படுத்த ஒன்னா திருவடிக்கும் அப்பாலாய் உளபோல் ஈசனரே என்றும் செய்யோன் ஒருவனையே புகழ்ந்த சேவடி
அருளுடைய வடிவாய் ஒளியுடையாய் ஒளிதரு யோமச்சே பெருநிலையாய் அருளை பெருநிலையாய் எங்கெங்கும் எமுதுள்ளம் நிறைவுடையாய் பரமனை கொடையுடையாய் ஸ்ரீ பாலகணபதி சுவாமி.